மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை இராணுவ முகாம் கையகப்படுத்தி வைத்திருந்த காணியில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட பகுதிக்குள் அமைந்துள்ள காணியொன்றில் மலசல கூடமொன்றை கட்டுவதற்காக தோண்டப்பட்ட குழியொன்றிலிருந்தே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இந்த குழியில் டயர் மற்றும் டயர் தண்டவாளங்களுக்கு பயன்படுத்தப்படும் ஸ்லிப்பர் கட்டைகள் என்பன எரிக்கப்பட்டு அடையாளங்களும் காணப்பட்டதால் குறித்த பகுதியில் உள்ள மனித எச்சங்கள் படுகொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டவையாக இருக்கலாம் என சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. இதனையடுத்து முறக்கொட்டாஞ்சேனை பிரதான வீதியை அண்மித்த மக்கள் குடியிருப்பு மற்றும் பாடசாலை என்பவற்றை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும் முறக்கொட்டாஞ்சேனை இராணுவ முகாமில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு போலீசார் பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனையில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிக்கு இன்று பிற்பகல் விஜயம் செய்த ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதவான் எம் ஐ எம் ரிஸ்வியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலும் இறுதிக்கட்ட போரின் போதும் கைது செய்யப்பட்டு மற்றும் கடத்தப்பட்ட பல தமிழ் இளைஞர் யுவதிகள் குறித்த ராணுவ முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போயிருந்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து மலசல கூடத்திற்கான குழியை தோண்டும் நடவடிக்கையை நிறுத்துமாறும் அதற்கான பாதுகாப்பை வழங்குமாறும் உத்தரவிட்ட நீதவான் மனித குழியிலிருந்து மீட்கப்பட்ட மனித எச்சங்களை உடற்கூற்றியல் பகுப்பாய்விற்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று பிற்பகல் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிக்கு விஜயம் செய்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் படையினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் குறித்த முகாமிற்கு அழைத்து வரப்பட்ட தமிழ் இளைஞர் யுவதிகளுடைய மனித எச்சங்களாக இருக்கலாம் என்ற முறக்கொட்டாஞ்சேனை மக்களின் கருத்து நியாயமானது என தெரிவித்தார்.
எனவே அந்த காலத்தில் அந்த குறிப்பிட்ட வீட்டில் இருந்த அந்த பெண், அதாவது ஒரு ஆசிரியை, அந்த ஆசிரியையின் தாயின் அண்ணன் முறையான ஒருவர் காணாமல் போயிருந்தார் என்றும் அவருடைய பிள்ளைகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள் என்ற கருத்தும் சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் மீண்டும் தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து மீண்டும் அவர்கள் வராத நிலையில் அப்படிப்பட்டவர்களது அப்படிப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு இந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதுவரை காண அவர் கிடைக்காத விதத்தில் அவர்கள் நினைக்கின்ற அந்த சந்தேகமும் கூட நியாயப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கின்றது.
இதனால் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச காலம் முதல் முறக்கொட்டாஞ்சேனை இராணுவ முகாமிற்கு பொறுப்பாக இருந்த அனைத்து கட்டளை தளபதிகளையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியுள்ளார்.
குறிப்பாக இந்த காலத்தில் ஜனாதிபதியாக பிரேமதாஸ் அவர்கள் இருந்தார்கள். இரண்டாம் கட்ட ஈழ யுத்தம் நடைபெற்ற காலத்தில் தான் இப்படியான கைதுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. எனவே இந்த கைதிகளின் கைதிகள் விடுபடாத நிலையில் அவர்கள் இப்போது எலும்பு துகள்களாக மண்களுக்குள் தேட வேண்டிய ஒரு நிலையில் இந்த பகுதி மக்கள் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த நிலைமைகளுக்கு உண்மையில் முறையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். என்றால் அந்த காலத்தில் இந்த கேம்பில் இருந்த அதிகாரிகள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். ஆகவே இவர்கள் காலத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்ட நிலையில் இன்று மண்ணுக்குள்ளிருந்து எலும்பு துகள்கள் வருகின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த குறிப்பிட்ட அந்த அந்த முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்த படை அதிகாரிகள் யார் என்பதை அறிந்து அவர்களுக்குரிய விதத்தில் விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற போது இந்த எலும்பு துகள்களுக்குரிய தடயங்கள் யாருடையதாக இருக்கும் என்பதை அறியக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த துகள்கள் மரபணு சோதனைகளுக்கு விஞ்ஞானபூர்வமாக ஏற்படுத்தப்படுகின்ற போது கூட சில சான்றுகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால்
யுத்த காலத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கடத்தப்பட்டவர்கள், இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு இன்று வரை என்ன நடந்தது என தெரியாத நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் பெரும் சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளதாக கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி ஒன்று நாட்டின் பல இடங்களிலும் காணப்படும் மனித புதைகுழிகளை இனம் கண்டு தோண்ட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
இதைவிட இன்னும் இன்னும் கண்டும் காணாமல் விட்ட இந்த வீட்டுக்காரர்கள் கூட இருக்கலாம். இன்னும் அகலப்பட வேண்டிய பகுதிகள் கூட இது மட்டுமல்ல, இன்னும் பல பகுதிகள் அகலப்படுகின்ற போது பல உண்மைகள் வெளிவருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் ஒரு நல்லாட்சி என்று சொல்லுகின்ற அரசாங்கம் இந்த விடயங்களை ஒரு சாதாரண விடயங்களாக கருதாமல் மனித உயிர்களோடு, மனித வதைகளோடு, மனித கொலைகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கின்றபடியால் இந்த விடயத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு மிகவும் உன்னிப்போடு, அதாவது தாமதம் இல்லாமல் செயற்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எனதுடைய என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நூற்றி எண்பதற்கும் அதிகமான தமிழ் மக்கள் Srilanka அரச படையினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்தார்.
கடந்த தொண்ணூறாம் ஆண்டு காலத்தில் நேரடியாக பட்ட பகலில் கொண்டு சென்றார்கள். அவரில் ஒருவர் கூட மீள வரவில்லை. அதே போன்று சித்தாண்டியில் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டவர்கள் வரவில்லை. தேவாபுரத்தில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டவர்கள் வரவில்லை. எனவே அந்த காலம் மிகவும் ஒரு கொடூரமான காலமாக இருந்தது. எனவே அவர்களுக்கு என்ன நடந்தது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியில் இப்படியான துகள்களை பார்க்கின்ற போது, எலும்பு துகள்களை பார்க்கின்ற போது இவை அவர்களுடைய எச்ச சுச்சங்களாக இருக்குமோ என்கின்ற சந்தேகத்தை அவர்கள் எழுப்புகின்ற ஒரு பரிதாபகரமான நிலையினை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
முறக்கொட்டாஞ்சேனையில் எழுபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளும் வீடுகளும் விடுவிக்கப்பட்டுள்ள போதிலும் தொடர்ந்தும் இருபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளை கையகப்படுத்தி வைத்துள்ள இராணுவத்தினர் முகாம் அமைத்துள்ளதுடன் முறக்கொட்டாஞ்சேனை பாடசாலை கட்டடத்தையும் விடுவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.